Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான classroom conversation தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்னிங் கிளாஸில் என்ட்ரி ஆனோடனே good morning students, take your seat everyone அப்படின்னு சொல்லலாம். Please sit down or be seated அப்படின்னு சொல்லலாம். Next, keep quiet everyone, அமைதியாக இருங்க. I am going to take your attendance now. நான் இப்போ உங்களோட அட்டண்டன்ஸ் எடுக்க போகிறேன். While taking attendance, நம்ம அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது is anybody absent today? Who is absent today? இன்னைக்கு யாராச்சும் வரலையா? யார் வரல அப்படின்னு கேட்கலாம். Why is he or she absent? ஏன் அவன் வரல, அவள் வரல அப்படின்னு கேட்கலாம். Why were you absent yesterday Nehal? Nehal ஏன் நேற்று ஆப்சண்ட் நீ அப்படின்னு கேட்கலாம். அவன் ஏதாவது சஃபர் ஆகியிருக்கேன், நான் ஃபீவர்னால சஃபர் ஆகிட்டேன், இந்த மாதிரி ஏதாவது ரீசன் சொன்னால் how are you feeling now, இப்போ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கலாம். Okay student, let me check your homework first. இப்போது ஹோம்ஒர்க் நோட்டை ஃபஸ்ட் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம். Have you completed your homework? உங்கள் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா? Have you done your homework அப்படின்னும் கேட்கலாம். All the students please submit your homework now. இப்போ எல்லாருமே ஹோம்ஒர்க் நோட்டை சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். Krithik, don't tear the paper and throw them everywhere. பேப்பரை கிழிச்சு எல்லா இடத்துலையும் போட்டுட்ருக்காத. Take care of your things. உங்களோட திங்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. Keep them safe and secure. உங்கள் பொருளை பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். Now let's start our class. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? Priyanshi, don't be chatter box. அரட்டை அடிக்காத பிரியான்ஷி அப்படின்னு சொல்லலாம். வைல் டேக்கிங் கிளாஸ் யாராவது பேசிகிட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். Everyone take out our English books. எல்லோரும் இங்கிலீஷ் புக்ஸ் எடுங்க. Today we will revise the chapter. நம்ம இன்றைக்கி என்ன ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா, today we will do the questions and answer from the chapters. அதாவது ஃப்ரம் this chapters, நம்ம இந்த சாப்டரில் கொஷின் ஆன்சர் கொஷின் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். இன் பிட்வீன் your class, நம்மளோட கிளாஸில் பார்த்தா நம்ம இதுதான் பார்க்க போகிறோம். Why are you all shouting? அதாவது இன் பிட்வீன் கிளாஸில் யாராவது குழந்தைங்க சத்தம் போட்டால் அந்த மாதிரி சொல்லலாம். Don't dig your nose with your finger. மூக்கில் கை வச்சு நோண்டிகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லலாம். ஏதாச்சும் குழந்தைங்க செவுத்தில் வந்து நமக்கு கிறுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதாவது எழுதிட்டு இருப்பாங்க. Don't scribble on the wall with pen.
Don't scribble on the wall with pencil. இந்த மாதிரி சொல்லலாம். What's up student, stop talking. What's up student, stop talking அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், கவனிங்க, பேசாதீங்க. What is going on there on the last bench? அங்கே என்ன போயிட்டுருக்கு, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? Mind your own work. எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள். Don't talk with each other. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காதீங்க. Where is your attention? Where is your attention? உங்கள் கவனம் எங்கே இருக்குது? Now take out your copies everyone. எல்லாருமே அவங்கவுங்க காப்பீஸை வெளி வெளியிடுங்க. Students, make sure to study this chapter thoroughly. So இந்த சாப்டரை தரவாக படிச்சிடணும். I might take a surprise test on the next week. Next week நான் எப்போ வேணாலும் இந்த சாப்டரில் நான் டெஸ்ட் வைப்பேன். Have you all completed? எல்லோரும் முடிச்சிட்டிங்களா? Shall I rub this side? Shall I rub this side? இந்த சைடை நான் ரப் பண்ணட்டுமா, அழிக்கலாமா? Shall I rub this black board? நான் வந்து பிளாக் போர்டை அழிக்கலாமா?
Alright.
Right, let me check. Check பண்ணிக்கோங்க. While writing test. Get your copies checked out. உங்களோட காப்பீஸை செக் பண்ணிக்கோங்க. Let's stop now. எழுதுறத நிறுத்துங்க. It's time to finish now. உங்களோட டைம் வந்து ஓவர் ஆயிடுச்சு, அதனால ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. We have run out of the time. Time போயிட்டே இருக்குது. Okay student, note down your homework. உங்களோட ஹோம்ஒர்க்கை குறிச்சிக்கோங்க. Take out page number twenty two. Page number twenty two எடுங்க. Question number one two three. Question number one two three எடுங்க பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் அப்படின்னு சொல்லலாம். This is homework for today. இன்றைக்கி ஹோம்ஒர்க் இதுதான். Okay class, the bell has already rang. Keep quiet and sit down at your places. Bell அடிச்சாச்சு, அவங்கவுங்க பிளேஸில் அமைதியாக உட்காருங்க. Do not make any noise. Wait for the next teacher. Okay, so next teacher வர வரைக்கும் don't make noise, அதாவது அமைதியாக இருங்க, சத்தம் போடாதீங்க. And remember, revise this chapter. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சாப்டரை ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. If you have any doubts, you can clear on the next week. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் கிளியர் பண்ணிக்கலாம். Thank you all, good bye. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்கமிங் வீடியோஸை நீங்கள் தவறாமல் வாட்ச் பண்ணலாம்.